ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 535. பட்டுமணி கச்சிறுக என துவங்கும் கொட்டையூர் திருப்புகழ். சிம்மேந்திர மத்தியமராகம், ஆதிதாளம்.
பட்டுமணி கச்சிறுக கட்டி அவிழ்த்துத்தரிய பத்தியின் முத்துச் செறிவு பிணையாமென்ப.
பட்டுமணி கச்சிறுக
கட்டி அவிழ்த்துத்தரிய பத்தியின் முத்துச் செறிவர் பிணையாமென்ப. அற்பமுகை குத்துமுலை தத்தையற்கை புக்கு வசப்பட்டுருகி கெட்ட வினை தொழிலானே. அற்பமுகை குத்துமுலை தத்தையற்கை புக்கு வசப்பட்டுருகி கெட்ட வினை தொழிலானே. துஷ்டனென கஷ்டனென பித்தனென பிருஷ்டனென சுற்றுமர சித்தனென திரிவேனை.
துஷ்டனென கஷ்டனென
பித்தனென பிருஷ்டனென சுற்றுமர சித்தனென திரிவேனை. துக்கமறுத்து கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தியனை பக்தரில் வைத்தருள்வாயே.
துக்கமறுத்து
கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தியனை பக்தரில் வைத்தருள்வாயே. சுட்ட பொருள் கட்டியின்மை செக்கமல பொற்கொடிய துக்கமுற சொர்க்கமுற கொடியாழார்.
சுட்ட பொருள் கட்டியின்மை
செக்கமல பொற்கொடியை துக்கமுற சொர்க்கமுற கொடியாழார். சுத்தரதத்தில் கொடுப்புக்கு கடுகித்து கடைசி சுற்றுவனத்தில் சிறை வைத்திடு தீரன். சுத்தரதத்தில் கொடுப்புக்கு கடுகித்து கடைசி
சுற்றுவனத்தில் சிறை வைத்திடு தீரன்.
தீரன் கொட்டமர செற்றமர சத்தமர குற்றமர சுற்றமர பல தோளில்.
புற்றரவ கொட்டமர புற்றரவ செற்றமர சத்தமர குற்றமர சுற்றமர பல
பல தோளில் கொற்றமர பத்து முடி கொத்து மறுத்திட்ட திரள் கொற்ற பணி கொட்டை நகர் பெருமாளே.
கொற்றமர பத்து முடி கொத்து மறுத்திட்ட திரள் கொற்ற பணி கொட்டை நகர்
பெருமாளே. துஷ்டனென கஷ்டனென பித்தனென பிருஷ்டனென சுற்றுமர சித்தனென திரிவேனை.
துஷ்டனென கஷ்டனென
பித்தனென பிரஷ்டனென சுற்றுமர சித்தனென திரிவேனை துக்கமறுத்து கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தியனை பக்தரில் வைத்தருள்வாயே.
துக்கமறுத்து கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தியனை பக்தரில் வைத்தருள்வாயே.
கொற்றமர பத்து முடி கொத்து மறுத்திட்ட திரள் கொற்றர் பணி கொட்டை நகர் பெருமாளே.
கொற்றமர பத்து முடி கொத்து மறுத்திட்ட திரள் கொற்றர் பணி
கொட்டை நகர் பெருமாளே.
பாடல் எண் 535. பட்டுமணி கச்சிறுக என துவங்கும் கொட்டையூர் திருப்புகழ். கொட்டையூர் கோடீச்சரம் என்னும் சிறப்பு வாய்ந்த இந்த ஸ்தலத்தில் ஹேரண்ட முனிவர் என்னும் ஆத்திரேய மகர்ஷிக்கு ஒரே லிங்கத்தில் கோடி உருவங்களாக காட்சியளித்தார். கோடி விநாயகர், கோடி முருகன், கோடி சண்டேசர் என்று எல்லா மூர்த்தங்களும் கோடிதான். இறைவி பந்தாடு நாயகி, அப்பர் பரவிய ஸ்தலம். கோடி சுப்பிரமணியர் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு நின்ற கோலத்தில் தேவியருடன் காட்சியளிக்கின்றார். கும்பகோணத்திலிருந்து 3 கிலோமீட்டரில் அமைந்திருக்கிறது. பட்டுமணி கச்சிறுக கட்டி அவிழ் துத்தரிய பக்தியின் முத்துச்செறிவிற் பிணையாம் என்ப அற்பமுகை குத்துமுலை தத்தையர் கை புக்கு வசப்பட்டு உருகி கெட்டவினை தொழிலாலே துட்டனென கட்டனென பித்தனென பிரட்டனென சுற்றுமரச் சித்தனென திரிவேனே. வேசையர்களின் கையில் அகப்பட்டு அவரது வசத்திலே சிக்கி உருகி கேடு தருவதும் வினையை பெருக்குவதுமான செயல்களிலே ஈடுபட்டு துஷ்டன் என்றும் துன்பத்துக்கு ஆளானவன் என்றும் பித்தன் என்றும் பிரட்டன் நெறி நின்று வழுவினவன் என்றும் எங்கும் திரியும் மரச்சித்தன் பாவ எண்ணங்களை உடையவன் என்றும் திரிகின்ற என்னுடைய துக்கமறுத்து கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தி யானை பக்தரில் வைத்தருள்வாயே. துக்கங்களை ஒழித்து தாமரையென்ன அழகிய திருவடியில் என்னை சேர்த்தும் பதவி சுத்தி சுத்தி பதவி பரிசுத்தமான நல்ல பதவியை அணிந்துள்ள பக்தர் கூட்டத்தில் சேர்ப்பித்தும் அருள் புரிவாயாக. கட்டப்பொருள் கட்டியின் மெய் செக்கமல பொற்கொடியை துக்கமுற சொர்க்கமுற கொடியாழார். சுட்ட தங்க கட்டி போன்ற தேகத்தை உடையவனும் செங்கமலத்தில் விற்றிருக்கும் லட்சுமியுமான அழகிய கொடி போன்ற சீதையை துக்கப்படும்படி செய்து ஆகாயத்தை அளாவும் யாழ் வீணை கொடி விளங்கும் சுத்த ரதத்தில் கொடு புக்கு கடுகி திருக்கடைசி சுற்றுவனத்தில் சிறை வைத்திடு தீரன். தூய்மை வாய்ந்த தேரில் அவளை எடுத்துக்கொண்டு போய் வேகமாக தெற்கு திசையை அடைசி நெருங்கி வளைந்தமைத்த அசோகவனத்தில் சிறையில் வைத்த ராவணன் என்னும் தைரியசாலியினுடைய கொட்டமர புற்றரவ செற்றமர சத்தமர குற்றமர சுற்றமர பல தோளின் கொட்டம் இருமாப்பு அழிவடைய புற்றுப்பாம்பின் கோபம் போல கோபிக்கும் கோபம் அற்று ஒழிய சத்தம் குரல் ஒலியும் அடங்க சுற்றத்தார்கள் யாவரும் மாண்டு போக அவனுக்கு இருந்த பல தோள்களின் கொற்றமர பத்துமுடி கொத்து மறுத்திட்ட திரள் கொற்றற்பணி கொட்டை நகர் பெருமாளே. வீரம் கொலைய பத்துமுடி கூட்டத்தை அறுத்து தள்ளின வீரம் கொண்ட கொற்றர் கொற்றவர் வெற்றியாளராம் ஸ்ரீராமர் திருவால் பணிந்து பூஜித்த கொட்டையூரில் பெருமாளே, என்னுடைய துக்கங்களை ஒழித்து தாமரை என்ன அழகிய திருவடியில் என்னை சேர்த்தும் பரிசுத்தமான நல்ல பதவியை அணைந்துள்ள பக்தர் கூட்டத்திலே சேர்ப்பித்தும் அருள் புரிவாயாக. சொர்க்கமுற கொடியாழார் சுத்தரதம். ஆகாயத்தை அளாவும் யாழ் கொடியை வீணை கொடியை பெற்றது ராவணனுடைய ரதமாகும். ராவணனுக்கு வீணை கொடி, யாழ் கொடி.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.